ஓ ஆமா.
ஓ விநாயகரை முருகனையும் கும்பிடுவேன். நீ நல்ல பையன், விவரம் உள்ள பையன்.
ஏ சிங்கால வச்சுக்கல. கையிலே இருக்கணும்.
ஆடினாலும்
சரி படி. சரி, ஓ அந்த காலம் எட்டு வரும்.
பரவாயில்ல.
ஆ, படிமா படிமா.
கும்மி படிக்கா.
தொட்டி கணபதிக்கு சுப்பிரமணியருக்கும் வந்தனம் வந்தனம் வந்தனம். அம்மா காட்டுறேன் காட்டுறேன்னு சொன்னீங்கள, காட்டாம தான் போனீங்க. ராஜாவே ராஜ ராஜாவே ராஜ என்ன இருக்காங்க?
நீர் விநாயகரை கும்பிடும் போதே நான் நினைச்சேன்.
என்னத்துக்கு கிடக்குன்னு பார்த்து
சரி, என்னத்தையா சூடத்தை
லைவ் தெளிவாக இல்லையா?
இதான் விநாயகரை கும்பிட்டு அழகா
நல்ல மனுஷன்யா கேட்ட.
அந்த அவங்க கேட்காமல எனக்கு பிறகு பிறந்தவர்.
சரி, அவ முப்பிடாதி கருங்காலியா?
விநாயகரை கும்பிட்டு வந்து படிப்பான்.
சரி,
ஏய் செல்லுல போ, லைவ் தெளிவு பார்ப்போம்.
நல்லா இருக்கும். ஒரு நாளா
செல்லு வச்சுருக்கியா இல்லையா?
சரி
நீ படிக்கா.
லைவ் போ, தெளிவு இருக்கா பார்ப்போம்.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா? உங்க கும்மிய படிச்சு ஆத்துல ஓடிடுவா.
புருஷன் மோசமான குணம் உள்ளவர்.
அப்ப முத்தாரம்மா தான் ஒழுங்கா படிப்பா.
சரி, நீ படித்தா
ஏக்கா நான் கும்மி படிக்கேன், ஏழு பேரும் கும்மி அடிக்க கொலை பண்ண மறந்துடக்கூடாது என்று அக்காதங்க எட்டு பேரும் எப்படி கும்மி அடிக்கிறா தெரியுமா?
நான் அடிக்கத்தான். ஆ, எப்படி அடிக்கின்ற?
ஒரு தன்ன தன்னாதி தன்னானே தன தானே தன்னானே.
ஏ ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே
எம்மா மாறி பிறந்தது மாநாடு, மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு.
ஏ நன்னே தன்னானே தன்னானே தன்னானே
ஏ ஏ ஏ அவ தென்னாடு தாங்கிய முத்தாரம்மைக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
அம்மாளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே
ஓடு கும்மி அடிக்காலே மாரியம்மா தாய கோலவ போடுற காளியம்மா.
ஏ ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே
அவ ஓடி வருகிற காளியம்மாளுக்கு ஒரு கோலவைய போடுங்களே.
ஓடே நன்னே தன்னானே தன்னானே தன்னானே
எம்மா வெள்ளி மலையில வேட்டையாடி தாய வெண்கல பானையில் பொங்கல் வைத்து
அம்மா கும்மியா கோலி பெண்ணே நல்லா ஆனந்த கும்மியா கோலி பெண்ணே
அவ வேர்த்து வருகிற பத்திரகாளிக்கு வேடிக்கை கும்மி அடிப்போம் அம்மா.
ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே
என் தங்க மலையில வேட்டையாடி தாய தவள பானையில் பொங்கலிட்டு
அம்மாளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே
அவ தவிச்சு வருகிற பத்திரகாளிக்கு தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்களே.
ஓடே நன்னே தன்னானே தன்னானே தன்னானே
ஏ போடுங்கம்மா ஒரு குழவை தாய முத்தாரம்மா.
ஏ ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே
அவ குலசையாளும் முத்தாரம்மாளுக்கு குழவை போட்டு கும்மியடி.
ஓடே நன்னே தன்னானே தன்னானே
ஆறுமுகபுரம் அதில இந்த மக்களோட கோட்டைக்குள்ள
ஏ ஆலே கும்மி ஆலே கும்மி ஆலே கும்மி ஆலே
ஆ கொழுவு இருக்கிற முத்தாரம்மைக்கு குனிந்து கும்மி அடிக்கலாமா?
ஏ நன்னாதினம் நன்னானே நன்னானே நன்னானே.
அக்கா பார்த்தாலே வந்துடா பாரு. ஆஹ் அருள் வந்திருக்குக்கா. ஆஹ் கல்யாணம் தான் கட்டிக்கிட்டுங்கும் போது அருள் வந்திருக்கும். ஏ அக்கா மாரியம்மா, எனக்கு கும்மி அடிச்சு காலெல்லாம் வலிக்கிக்கா.
சொல்லு, உனக்கு அதுக்கு ஆளு வலிக்கு, எனக்கு அதுவே வலிக்கு இடுப்புல இப்படி இப்படி அடிச்சாங்களா?
சரி, எதுலக்கா? ஓ இடுப்பு வலிக்கா. சரிக்கா, நம்ம கும்மி அடிச்சது போதும், உட்கார்ந்து ஏதாச்சும் விளையாட்டு விளையாடுவோம்.
சரி, ஆமா, அதை சீக்கிரம் முதல் சேர்லாம் கொஞ்சம் ஓரத்துல போட்டு நிறைய உட்கார்ந்து விளையாடப்பா.
சரி, இங்க வேண்டாம்.
சரி, எங்க எங்க?
அவ இருக்கிறது எங்க? பத்தாவது கடலுக்கு அப்பால் இருக்கிறா.
ஓ, பத்தாவது கடலுக்கு அப்பால் கடற்கரையில இருக்கிறான்.
கடற்கரையில புத்துக்குள்ள இருக்காப்பா.
சரி,
புத்தை விட்டு வெளியே வந்து பாக்கா கடற்கரை ஓரத்துல என்ன இருக்கும்?
கடற்கரை ஓரத்துல மண் இருக்கும், கடல் மண் இருக்கும் தான்.
மண் இருக்கும். அந்த மணலை கண்டாலே சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லவே வேண்டாம்.
ஆஹ் சொல்லவே வேண்டாம், சொர்க்கத்தை பார்த்த மாதிரி இருக்கும்.
ஆஹ்
மண்ணில சோறு பொங்கி விளையாடுற விளையாட்டு என்ன, மண்ணிலே கறிக்கிற விளையாட்டு என்ன, அவ்வளவு அழகா இருக்கும்.
ஆஹ் அதே வச்சு அம்மா கூப்பிடுவா.
கடற்கரையில குழியில விழுந்துட்டா மண்ணடி தலையில போட்டு விளையாடும்.
அவ்வளவு அழகா இருக்கும், பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். சரி,
நீங்க போன நீங்க முக்கி வச்சு
எங்களுக்கு வேற வேலை என்ன? நாலு பேர்த்த தூக்க வேண்டியது, கடல்ல கொண்டு போட வேண்டியது, மூக்கில் அடிபட்டா உடனே வெளியே வர வேண்டியது, இதுதான் நம்ம வேலை.
ஆஹ் போட வேண்டியது. ஆஹ் பட்டாத்தானப்பா தெரியும் பெத்தவங்களோட அருமை.
சரி, ஆமோ அமைக்கா.
அப்ப அக்கா தங்கச்சி எட்டு பேரும் கடற்கரை ஓரத்து ஓரத்துல இருந்து பாக்கா.
சரி, என்னக்கா
அக்கா, இந்த கடற்கரை ஓரத்துல நம்ம சின்ன சின்ன வீடு கட்டி விளையாடுவோமா?
ஏத்தா, எனக்கும் ரொம்ப நாளா ஆசை இந்த முத்தாரம் ஆசைப்படுற மாதிரி நிறைய சின்ன வீடா கட்டணும்னு ஆசை.
என்ன சின்ன வீடு கட்டணுமா? ஆஹ் ஒரு வீட்டுக்கே வழி இல்லையா?
நிறைய சின்ன வீடா கட்டி வைக்கணும்.
ஊர் ஊரா அலைஞ்சு சின்ன வீடு கட்டணும்.
ஏத்தா, சின்ன வீடுன்னு சொன்னா எப்படின்னு கேளுங்கத்தா, ஒரு பேலஸ் மாதிரி இருக்குப்பா எங்க வீடு.
எப்படிப்பா இருக்கிற பில்டிங்கு.
நாம இருக்கிற மூணு பில்டிங், பக்கத்துல ஒரு ஓலை குடிசை போட்டு வச்சோம்னா எந்த டைமும் குளிர்ந்தாப்புல இருக்கும்ல.
சரி சரி, அப்படி நீ யாரு பணக்காரே, உனக்கு குடிசை வீடு கட்டு.
அதனால சின்ன வீடு கட்டணும்னு சொல்றேன். ஆமா, என்ன செய்ய? சரி,
அவன் பணக்காரனா இருந்தா உனக்கு யோகம் தானே, எல்லா சீரும் கரெக்டா வரும்.
ஆஹ்
எல்லா சீரும் தாய் மாமன் சீரு, நாய் மாமன் சீரு, எல்லா சீரும் வரும். சரி,
அப்ப அக்கா தங்கச்சி எட்டு பேரும் கடற்கரை ஓரத்துல சின்ன சின்ன வீடு கட்டி சிரித்து விளையாடுதா.
அம்மா. சரி,
அப்ப சின்ன சின்ன வீடு கட்டி சிரித்து கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறா.
விளையாடி கொண்டிருக்கிறார்.
தாய் தகப்பன் எங்க போயிருக்காங்க சொல்லுப்பா?
எங்கம்மா அக்கா தங்கச்சி எட்டு பேருக்கு இறை தேட போயிருக்காங்க.
போயிட்டாங்க. ஆனா அக்கா தங்கச்சி எட்டு பேரும் ஒத்தையில உட்கார்ந்து விளையாடி கொண்டு இருக்கிறான்.
சரி, ஆமா ஆமாம்மா.
அவள் அப்படி விளையாடி கொண்டிருக்க ஆதிவெள்ளி கைலாசத்தில் பகவானுக்கும் பார்வதிக்கும் ஒரு பிரச்சனை.
சரி, அப்ப பிரச்சனை கைலாசத்துல பிரச்சனை வரதான் செய்யுது.
அப்ப வந்தாப்பா வீடு வீடா இருக்கும்.
ஓ, கைலாசத்துல அன்னைக்கு பார்வதி பிரச்சனை இழுக்க போய்தான். இன்னைக்கு பூலோகத்துல ஒரு சில வீட்டுல பெண்கள் பிரச்சனை இல்லை.
ஆஹ் ஏன்னா அவன் அம்சத்துல பிறந்தவங்க வேற பிரச்சனை இழுப்பாங்க.
பெண்ணா பிறந்தவா கண்டிப்பா இருப்பாள் தாயே.
ஒரு வீடான வீட்டுல கஷ்டமும் இருக்கணும் நஷ்டமும் இருக்கணும்.
சரி, ஓ, கஷ்டமும் இருக்கணும் நஷ்டமும் இருக்கணும், இன்பமும் இருக்கணும் துன்பமும் இருக்கணும்.
ஆமா, உரப்ப சாப்பிட்டாதானே இனிப்போட அருமை தெரியுது.
ஓ, துன்பம் துன்பம் வந்தோம்னு சொன்னாதானே இன்பத்தோட அருமையை புரியுது.
ஆஹ் அப்போ பார்த்தாள் அம்மை பார்வதி பகவானை அழைத்து என்ன கேட்கிறாள் தெரியுமா?
சரி. அம்மா என்னம்மா ஆகின்றா?
ஆண்டவனே பகவானே ஆதிசக்தி வார்த்தை கேளு.
ஆண்டவனே பகவானே ஆதிசக்தி வார்த்தை கேளும்.
பார்வதியால் அழகை போல பார் உலகில் கண்டதுண்டா?
என் பார்வதியார் அழகை போல பாருலகில் கண்டதுண்டா?
இந்த ஈஸ்வரியால் அழகை
அழகை போலே அழகை போலே கண்டதுண்டா?
ஈஸ்வரியால் உலகில்
ஈஸ்வரி அழகை போலே, ஈஸ்வரி அழகை போலே உலகில் கண்டதுண்டா?
இந்த ஈஸ்வரியால் அழகை
போலே கண்டதுண்டா?
உலகில் கண்ணன் தங்கை அழகை
போலே கண்டதுண்டா?
கலி உலகில் கண்ட பார்வதியும் கேட்ட
போலே
எங்க பார்வதியும்
கேட்ட போலே
ஆதி பகவான்.
ஏது சொல்வார்?
பார்வதியும் கேட்ட போலே, பார்வதியும் கேட்ட போலே பகவானோ எது சொல்வார்?
அப்ப பார்வதி அம்மா பகவானை கூப்பிட்டு என்ன செய்கிறா?
என்ன கேட்கின்றா?
ஆண்டவா பகவானே அத்தான் அப்படின்னு கூப்பிடுதான்.
சொல்லு பார்வதி. என்ன? சரி.
ஆண்டவா, தினந்தோறும் உலகத்துக்கு படி இழக்க போறேன் படி இழக்க போறேன்னு போறீங்க தானே?
என்னம்மா? ஆமா பார்வதி.
அப்படி போகக்கூடிய நேரத்தில இந்த பார்வதியால் அழகை போல பார் உலகத்தில் கண்டதுண்டா?
சரி.
ஈஸ்வரியால் அழகை போல நீங்கள் இவ்வுலகில் கண்டதுண்டா?
ஆய் உலகில் கண்டதுண்டா?
ஒரு கட்டுன மனைவி புருஷன்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வியா?
சரி. ஆ கேட்கலாமா கேட்கலாமா?
அவர் எத்தனையோ ஊருக்கு போவாரு, என்னை போல அழகான பெண்ணை கண்டதுண்டான்னு கேட்கிறேன்.
ஆமா, நாலு இடத்துக்கு போவாரு அப்படின்னு கேட்கலாமா தாய்?
கேட்க கூடாது இல்லையா?
கூடவே கூடாதும்மா.
அவன் காதலிக்கும் போது கேட்பான், என்ன செய்வான்?
சரி. என்ன கேட்பான்?
பொய்யா புழுவுவான்.
பொய்யா புழுவான், உருட்டுவான், தென்மலைக்கும் வடமலைக்கும்.
நீதாம்மா உலக அழகி, உன்னை படைச்சதுதான் அந்த பிரம்மனே உயிரோட இருக்காரு அப்படி இப்படின்னு உருட்டுவான்.
அடேங்கப்பா, அழகுக்கு எடுத்துக்காட்டே நீ தான்.
இதே கல்யாணம் முடிஞ்சு மூணு பிள்ளை பெக்கட்டும், கொளுத்தி அழகா இருப்பாள.
சரி. அப்படி இருக்கத்தானே
இவ இருக்கா பிஞ்ச வாழை பட்டி மாதிரி.
நேரம் நீங்க சொன்னா இப்படி
ஆஹ் நம்ம தாளக்கார பொண்டாட்டி மாதிரி இருக்கும்.
அவன் பொண்டாட்டியே போவாதான். அவ அவ எவ்வளவு ஒற்றுமையா இருக்கு தெரியுமா அவ குடும்பம்.
யார் இவங்க ரெண்டு பேருமா?
அவர் இன்னைக்கு நம்ம கூட வீட்டுக்கு வந்துட்டாரு. அவன் வீட்டை என்ன செய்வா தெரியுமா?
சரி, என்ன அம்மாடி, அவர் விட்டு கொடுத்து வாழ்றா இருப்பான்.
அவன் தம்பி கூட தாயம் விளையாண்டுக்கிட்டு அவளை ஒற்றுமையா இருக்கும். அவ அவன் குடும்பம் கூட்டு குடும்பம்.
நீ வாழ்வியா அப்படி?
நானா இருக்க மாட்டேன்னா ஆனா அவன் தம்பி கொண்ட அவன் பொண்டாட்டி மட்டும் அவன் தாயை விளையாண்டுக்கிட்டு இருப்பான்.
ஆஹ் ஏன்னா தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டியே
உன் வாயில மேல விட்டேன். அப்படி தம்பி பொண்டாட்டி தாய் மாதிரி. தம்பிக்கு வயசு என்னன்னு கேட்கறது என்னையும்
பத்து வயசாயிட்டா.
எல்லாரும் தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டி.
அவங்க ஏழு ஆமா.
தீப்பெட்டியே தீ பிடிக்க நம்ம அண்ணாவி அழகா
அதான்
சரி,
ஆ.
அப்ப பார்வதி அம்மா கேட்கிறா, ஆண்டவா நீங்க பூலோகத்துக்கு படியிழக்க போகும்போது என்னை போல அழகான பெண்ணை கண்டது.
என்ன கேட்கின்றா? ஏ அம்மா பார்வதி, என்ன என்ன சுவாமி இப்படி கேட்கலாமா?
ஏ பார்வதி, என்னம்மா இப்படி ஒரு கேள்வி கேட்க? இந்த உலகத்துல நீ ஒருத்தி தாம்மா அழகு.
அழகுனா அழகு, கொள்ளை அழகு, கோடி அழகு, கொட்டி அழகு, அழகுக்கு அடுத்தவே நீ மட்டும்தான்.
என்ன அழகு?
எத்தனை அழகு, கொட்டி அழகு.
கோடி மலர்கள், நீ ஒருத்தி தாம்மா அழகுன்னு சொல்லிட்டு பகவான் படி இழக்க போயிட்டார்.
சரி, ஆமோ ஆமா,
பார்வதி அம்மாளுக்கு மனசெல்லாம் எப்படி இருக்கு? அப்படி குழு குழுத்து போய் இருக்குப்பா. மோகினி சிரிச்ச மாதிரி இருக்கு.
நல்லா
ஒரு நூறு ரூபா சேலையை கட்டிட்டு வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாலே அந்த சிலுக்கு சிலுக்குவா.
ஆமா,
இப்போ இந்த உலகத்துல நீ தான் அழகுன்னு சொன்ன உடனே பார்வதி அம்மாளுக்கு சந்தோஷம்னா சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம்.
சரி, வானத்துக்கும் பூமிக்கும் போறான்.
கைலாசத்துல தன்னை தனியா உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா. ஆஹ் அப்படி சிரித்து கொண்டு இருக்கிற நேரம் அங்க கைலாச வாசலுக்கு யார் வரா தெரியுமா?
சரி, ஆமா, யார் யாரம்மா வருகின்றார்?
நாரதர் மகாமுனிவர்.
ஆமா, நாராயணா நாராயணா.
கையில் என்ன வச்சிருக்கா தெரியுமா?
என்ன வச்சிருக்காருயா?
பூனை பெட்டி, பூனை பெட்டி, மீனை பெட்டி,
என்ன பெட்டி? கூளைப்பெட்டி. ஓ, என்ன பெட்டி தான் கூளைப்பெட்டி. நீங்க எப்படி போக மாட்டாங்க?
இது மீனை பெட்டி இல்லை, உன் காது பெட்டி கட்டு.
காது கேட்காது, ஒரு காது கேட்காது, ஒரு காது சீக்காது.
உன் பூனை பெட்டியை வச்சுக்கிட்டு நாரதர் வர.
நாராயணா நாராயண. சரி,
அதாவது நாரதருக்கு ஒரு நாளைக்கு வேலை என்ன தெரியுமா?
என்ன வேலை தாயி?
இப்ப உனக்கு இந்த நாளைக்கு என்ன வேலை? சும்மா ஆமா சாமி போடணும்.
ஆமா, இவர் செஞ்சா இருந்தா இப்படி, இவர் இருந்தா
ஆஹ் ஆஹ் ஆனா நாரதருக்கு என்ன வேலை தெரியுமா?
அவ்வளவுதான் நம்ம வேலை. என்ன வேலை தாயி?
ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு பொய் சொல்லணும்.
சரி சரி, எத்த மூணு பொய் தானே இந்த உடுக்கா இருக்கிற என் மருமவன் கட்டப்பெட்டிக்கு காப்படி போய் சொல்லுவாரு.
ஆஹ் சரி, அவரு இல்லாட்டிப்பா.
அடேங்கப்பா. சரி
அப்படி நாரதருக்கு ஒரு நாள் மூணு பொய் சொல்லணும்னு வச்சுக்க, அவர் வயிறு வந்து ஊதி வெடிச்சிருமா.
சரி சரி,
இது வந்து தேவர்கள் நாரதர் கிட்ட சாபம்.
ஆமா, அதனால ஒரு நாளை கணக்குல மூணு பொய் சொல்லி ஆகணும். இதுதான் நாரத மகாமுனிவருக்கு வேலை.
அப்ப அன்றைய தினத்துல ரெண்டு பொய் சொல்லிட்டாருப்பா.
சரி, ஆமா,
ஒரு பொய் சொல்லணும்ல, அப்ப கைலாசம் போய் யாரையாவது சட்டை இழுத்து விடுவோம்.
ஆமா, கைலாசம் போனோம்னு சொன்னா கலகம் நடக்கும், கலகம் இருந்தா வாழ்வு உண்டு என்று சொல்லி.
ஆமா என்று சொல்லி கைலாச மலைக்கு ஏறி வருகிறார் நாரதர் மகாமுனிவர்.
சரி, ஆமோ ஆமாம்மா.
அப்படி கைலாச மலைக்கு ஏறுறாரு தெரியுமா?
சரி,
கீழ இருந்து சிரிக்கிற சத்தமா கேக்கு. அப்படி எட்டி பாக்காரு, கீழே யாரு இருக்கா?
அக்கா தங்கச்சி எட்டு பேரும் நாகலோகப்பட்ட.